வணக்கம். அஹ் என் பேர் வந்து அசோக். நான் ஒரு வழக்கறிஞராக வந்து பணியாற்றுகின்றேன். பாஜக கட்சியில் வந்து மாநில செயலாளர், ஆன்மீகம் மற்றும் ஆலய மேம்பாட்டு பிரிவில் இந்த அயோத்தியா இந்த குழுவில் வந்து ஒரு நபராக என்னை நியமனம் செய்யப்பட்டார்கள். என் மாநில தலைவர் எம் நாச்சியப்பன் அவர்கள், அவர் வழிகாட்டுதலின்படி இந்த அயோத்தியா ரயில் பயணத்துக்கு வந்து மக்களை நாங்கள் அனுப்பினோம். ஆஹ் இந்த அயோத்தியா ரயில் பயணத்துக்கு வந்து சிறப்பு செய் ரயில் பயணம் இருபத்தஞ்சு பயணத்துக்கு வந்து நம்ம இது ஏற்பாடுலாம் செய்த நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிப்போம். இரண்டாவது பாடம் நம்ம மாநில தலைவர் அண்ணாமலைஜி அவருடையக்கும் நம்ம மனப்பூர்வமான நன்றியை தெரிவிப்போம். ஆஹ் இந்த ரயில் பயணம் பார்த்தீங்கன்னா என்னையோட கடைசி ரயில் பயணம். இந்த ரயில் பயணத்தை நான் பயணம் செய்கிறேன். ஆஹ் இந்த ரயில் பயணத்தை பார்த்தீங்கன்னா வந்து வர மக்கள் பார்த்தீங்கன்னா வந்து மிடில் கிளாஸ் மக்கள் தான், பொதுமக்கள் எல்லாருமே வந்து ஆர்வமா வராங்க. எல்லாமே ஆர்வமா வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நாலு மணி ரயில் பயணம்னா அவங்க வரது பார்த்தா நைட்டு பதினோரு மணி பத்து மணிக்கெல்லாம் வந்து பெரம்பூர் ரயில் நிலையத்துல வந்து வந்துடுறாங்க, வந்து என்ட்ரி கொடுத்துடுறாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா வரவங்க எல்லாம் பார்த்தா மிடில் கிளாஸ் ஃபேமிலி. அந்த பயணத்துக்கு வந்து சலுகை பண்ணி தான் நாங்கள் அமௌண்ட் கொடுக்குறோம். அந்த பணத்தை அவங்க வந்து கொடுத்து இந்த ரயில்ல வந்து போய் அயோத்தியா ராமரை பார்க்க வராங்க. அது ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. இன்னைக்கு வந்து அயோத்தியில போற நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா ராமரை பார்க்குற முழுமையான அதிக அதிகமான எண்ணிக்கை பார்த்தா தமிழக மக்கள் தான் அதிகமாக இருக்கிறாங்க. அது ரொம்ப சந்தோஷப்படுறோம். டெய்லி மார்னிங் மார்னிங் ரெண்டு மணிக்கெல்லாம் வந்துருவோம். அந்த ரயில் பயணத்தை வந்து பெரம்பூர் ரயில்ல வருவோம். மக்களை வந்து அவங்கள வழி அனுப்பும் போது அவங்களுடைய உற்சாகம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவங்க ஒவ்வொருத்தரும் இதான் நம்ம பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழகத்துல ராமர் பார்த்தீங்கன்னா ராமருடைய எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா உணர்வுபூர்வமா இருக்கிறாங்க. அவங்க வந்து ராமர் வந்து ஒரு குலதெய்வமா வந்து கொண்டாடுறாங்க நிறைய பேர். நான் வந்து டெய்லி நான் ஒவ்வொருத்தரையும் பார்த்து அவங்க அனுபவத்தை கேட்கும் போது ராமர் தான் எங்க ராமர் வந்து எங்களுடைய அடையாளம், ராமர் ஆன்மீக பூமின்றாங்க, ஏன்னா எங்க குலதெய்வம்னு சொல்லிட்டு வழிபடுறாங்க. அது ரொம்ப சந்தோஷப்படுறோம் நாங்க. இந்த மாதிரி வந்து இந்த யாத்திரையை ரெடி இந்த யாத்திரையை ரெடி பண்ணி கொடுத்த பாஜக, நம்முடைய பாஜக அரசு சிறப்பாக அதை செயல்படுறாங்க. இதுல பாத்தீங்கன்னா பொதுமக்கள் நிறைய பேர் வந்துடுறாங்க. மிடில் கிளாஸ் ஃபேமிலி, கீழ்மா நேற்று பார்த்தீங்கன்னா விழுப்புரத்துல இருந்து விவசாயத்தை சார்ந்த மக்கள் அவங்க எல்லாமே குழந்தை குட்டியோட வந்துடுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இந்த பயணத்தை பார்த்து ஒவ்வொரு குடும்பமா வந்துக்கிறாங்க. இந்த பயணத்துல எங்களுக்கு நிறைய சில விஷயங்கள் எங்களுக்கு கிடைச்சது. ரொம்ப சந்தோஷப்பட்டோம் அந்த பயணத்துல. மேலும் அந்த பயணம் வெற்றியடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம். ஜெய் ஸ்ரீராம். எங்களுடைய மாநிலத்தில் நச்சியப்பன் அவர்களுக்கு வந்து எங்களை நியமனம் செய்த அவர்களுக்கு வந்து இந்த அயோத்தியாவுக்கு அவருக்கு மனப்பூர்வமான நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெய் ஸ்ரீராம்.